அன்பு இறையுள்ளம் கொண்டவர்களே, முருகப்பெருமான் அருள் பெற்றவர்களே, இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் செவி வழியாகவும் இறை வழியாகவும் காற்றின் வழியாகவும் பஞ்சபூதங்களும் துணை நிற்கும் திருப்புகழ் பகுதி 20. காணொளி சப்ஸ்கிரைப் பண்ணி பல தேவலோக ராசிகளை அடைந்து இறையருள் பெறுக. இப்போது நாம் காணவிருப்பது மிகச் சிறப்பான திருப்புகழில். திருப்புகழ் என்றாலே நாவினருக்கும் நல்லதே நடக்கும். தலைப்பு ஆசி பொழியும் கந்தன் கருணை. பாடல்: ஆசி பொழியும் கந்தா அருள்முருகம் காட்டுவாய், ஆசி பொழியும் கந்தா அருள்முகம் காட்டுவாய், ஆழ்மன வேதனை எல்லாம் அகற்றுவாய், தேசி அல்ல உலகம் முழுதும் ஒளி தருவாய், தெய்வமே தயை செய்து துணை நிற்பாய், சோறு களைந்து சோகம் விலக நம்பிக்கை விதையில் மனதில் முளைக்க, சோர்வு களைந்து சோகம் விலக நம்பிக்கை விதல் மனதில் முளைக்க, வாழ்வின் பாதை நேராக மாற வேலா நீயே வழிகாட்டுவாய், வேலா நீயே வழிகாட்டுவாய். சிந்தை தெளிய சிந்தனை உயர பொய் விலக மெய்நிலை வர, வெற்றி மட்டுமல்ல அமைதி தர வேத ஒளியே நீ அருள்வாய் முருகா முருகா முருகா. வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகா சரணம். ஓம் சரவணபவ. வரிக்கு வரி விளக்கத்தை இப்போ பார்க்க போகிறோம். ஆசி ஒளியும் கந்தா அருள்முகம் காட்டுவாய். முருகன் கோபக்காரன் அல்ல, கருணை முகம் காட்டும் தெய்வம். அவன் பார்வையே ஒரு ஆசியாக நம்ம வாழ்க்கையில் இருக்கும் என்ற நம்பிக்கை. ஆள் மன வேதனையெல்லாம் அகற்றுவாய். வெளியே சொல்ல முடியாத உள்ளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் வேதனைகள் அவன் அருளால் மெல்ல மெல்ல கரையும். தேசிய அல்ல உலகம் முழுதும் ஒளி தருவாய். அவன் ஒரு இடத்துக்கோ ஒரு மக்களுக்கோ மட்டும் அல்ல, உலகம் முழுக்க ஒளி தரும் கருணை சக்தி தெய்வம். தெய்வமே தயை செய்து துணை நிற்பாய். வாழ்க்கை போராட்டங்களில் தனியாக அல்ல, என்னோடு இருன்னு சொல்லி தெய்வத்தை அழைக்கிற வரி இது. சோர்வு கலைந்து சோகம் விலக, உடல் மனம் சோர்வு மனசோகம் இரண்டையும் தாண்டி புது புத்துணர்ச்சி வரணும் என்ற வேண்டுதல். நம்பிக்கை விதை மனதில் முளைக்க, நம்பிக்கை ஒரு விதை மாதிரி, அது முளைத்தால் தான் வாழ்க்கை பசுமையாக மாறும்.
வாழ்வின் பாதை நேராக மாற, தவறான திருப்பங்கள், குழப்பமான முடிவுகள் இவையெல்லாம் சரியாக மாற வேண்டும் கேட்கிறோம். வேளா நீ வழிகாட்டுவாய். நம்ம அறிவு எல்லா இடத்துலையும் போதாது, ஆனால் தெய்வமே வழிகாட்டியாய் இரு என்று பணிவு. சிந்தை தெளிய சிந்தனை உயர, மனம் குழப்பம் இல்லாமல் தெளிவாகி எண்ணங்கள் சிறிய ஆசைகள் இல்லாமல் உயர்ந்த நோக்குக்கு போகணுங்கிறது சொல்லப்படுது. பொய் விலக மெய்நிலை வர, பொய் வேஷம் ஏமாற்றம் இவையெல்லாம் விலகி உண்மை வாழ்க்கையில் பிடிப்பு வரணும். வெற்றி மட்டுமல்ல அமைதி தர. வெற்றி இருந்தாலும் மன அமைதி இல்லைன்னா வாழ்க்கை முழுமை இல்லை. அதனால தான் அமைதியும் சேர்த்து கேட்கிறோம். வேத ஒளியை நீ அருள்வாய் முருகா. வேதங்களின் சாரமாக நிற்கும் அந்த ஒளி நம்ம வாழ்க்கையையும் ஒளிரச் செய்ய வேண்டும்னு முடிவில் வேண்டுகிறோம். முருகனோட அருள் என்பது கேட்டவர்களுக்கு மட்டுமல்ல, உள்ளம் திறந்து நம்புகிற எல்லோருக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். இந்த திருப்புகழ் வார்த்தைகள் உங்கள் மனதில் தைரியம், நம்பிக்கை, அமைதி கொடுத்திருந்தால் அதுவே வேலனின் ஆசியின் அடையாளம். முருகன் அருள் அனைவருக்கும். ஓம் சரவண பவ. ஓம் முருகா சரணம். ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாம் இறைவன் சின்ன இருக்கும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர பரம குருவே நமக.